மீண்டும் அச்சத்தை கொடுக்கக்கூடிய செய்தியாக வானிலை ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய செய்திகள் அமைந்திருக்கின்றன. வருகின்ற டிசம்பர் மாதம் நாலாம் தேதிக்கு மேல் மீண்டும் இலங்கையில் மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்றும், ஒரு புயல் மீண்டும் உருவாக்கம் காண்பதற்கான ஒரு களமாக இருக்கிறது என்ற செய்தி மிகப்பெரிய அச்சத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. தற்பொழுது பரவலாக இலங்கையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்கள் வெள்ளத்தின் பாதிப்புகளிலிருந்து மீள முடியாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு களத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. பல இடங்களில் அரசு சார்ந்த நிறுவனங்கள் மக்களை மீட்பதற்கான களங்கள் எடுத்தால் கூட மக்களை மீட்க முடியாத அளவிற்கு பாதிப்புகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற சுனாமி தாக்குதலை விட ஒரு கொடுமையான தாக்குதலை இப்பொழுது இந்த இயற்கையின் தாக்குதலை இலங்கை சந்தித்திருக்கிறது என்பதாகத்தான் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய செய்திகளை வைத்து நம்மால் அறிய முடிகின்றது. பெரும்பாலான குளங்கள் உடைந்திருக்கின்றன. எங்கு பார்த்தாலும் வெள்ளக்காடாக இருக்கிறது. மலையக தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகளில் மண் சரிவுகள் ஏற்பட்டு பெரும்பாலான இடங்களில் மக்கள் பெரும் அவதிகளை சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மண் சரிவுக்குள் சிக்கியிருக்கக்கூடிய மக்களை மீட்க முடியாமல் தவிக்கக்கூடிய ஒரு களமும், மீட்கச் சென்ற மீட்பு படையை சார்ந்தவர்கள் மரணமடைந்த நிகழ்வுகளையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. தற்பொழுது தொடர்ச்சியாக அங்கிருந்து வருகின்ற செய்திகள் பெரும் அச்சத்தை கொடுக்கக்கூடிய செய்திகளாக இருக்கின்றது. உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நாடுகள் இலங்கையில் நடந்திருக்கக்கூடிய இந்த கோர இயற்கையின் கோர தாண்டவத்தை அவர்கள் மிகவும் கவலையோடு அதற்கான ஒரு கவலை தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு களங்களை பார்க்க முடிகின்றது. இலங்கை இப்படி பல சிக்கல்களில் மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய இதே வேளையில் சென்யார் என்கின்ற புயல் சுமத்ரா தீவையே புரட்டி போட்டிருக்கிறது என்ற செய்தி வருகின்றன. இதுவரை அறுநூறுக்கு மேற்பட்டவர்கள் மரணத்தை தழுவியிருக்கிறார்கள். பெரும் கட்டடங்கள் இடிந்து விழுந்திருக்கக்கூடிய களங்களை பார்க்க முடிகின்றது. ஆங்காங்கே மண் சரிவுகள், மிகப்பெரிய அழகிய ஒரு இயற்கையின் தீவாக இருக்கக்கூடிய சுமத்ரா தீவு இந்த சென்யார் அந்த புயலின் காரணமாக ஒட்டுமொத்தமாக உருக்குலைந்து இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்க முடிகின்றது. மக்களை பொறுத்தமட்டில் இந்தோனேஷியா, சுமித்ரா போன்ற பகுதிகளிலும் இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு, இன்னொரு புயலால் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலைமை ஒட்டுமொத்தமாக உலகத்தையே அச்சப்பட வைத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். தற்பொழுது இன்னும் இரண்டு புயல்கள் உருவாக்கம் கண்டுகொண்டு இருக்கிறது என்ற செய்திகள் வருகின்றன. அவைதான் டிசம்பர் நான்காம் தேதிக்கு மேல் இலங்கையில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற ஒரு செய்தி வருகின்றது. இப்பொழுது அரசு அதற்கு தன்னை தயார்படுத்தக்கூடிய ஒரு களத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது.
இந்த சூழலில் தமிழ் எம்பி ஒருவர் ஐந்து நட்சத்திர ஓட்டலில் மிக ஆடம்பரமான விருந்துகளோடு தன்னுடைய திருமணம் சார்ந்த ஒரு நிகழ்வுக்குள் சென்றிருக்கக்கூடிய விடயங்கள் மக்கள் மனதிலே ஒரு முகச்சுளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்ற கருத்துகளும் வருகின்றன. அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மீது கடுமையான விமர்சனங்கள் எடுத்து வைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்ற செய்திகளும் வருகின்றன. மலையகத்தை பொறுத்தமட்டில் ஒட்டுமொத்தமாக இயற்கையின் இந்த கோர தாண்டவத்தில் உருக்குலைந்து போய் நிற்கின்றன. பெரும்பாலான இடங்கள் மண் சரிவுகளை சந்தித்து கொண்டு இருக்கிறது என்பதை நான் முதலிலே குறிப்பிட்டேன். இப்பொழுது அங்கிருக்கக்கூடிய மக்களை மீட்பதற்கான களத்தை எப்படி எடுப்பது என்கின்ற நிலைப்பாட்டில் ஒவ்வொரு அரசு சார்ந்தவர்களும் அரசு சார்ந்த அதிகாரிகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த பாதிப்புகளிலிருந்து மக்களுக்கு ஒரு நிவாரணம் கொடுக்க முடியுமா என்றால் அது கேள்விக்கணைகளாக இருந்து கொண்டு இருக்கின்றன. உணவில்லாத ஒரு சூழல், மின்சாரம் இல்லாத ஒரு சூழல், அடுத்த நேரத்திற்கு நமக்கு உண்பதற்கான வழி இருக்கிறதா என்கின்ற நிலைப்பாடுகள் உறுதிப்படுத்தப்படாத ஒரு சூழல், தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய காரணத்தினால் தொற்று நோய்கள் பரவுவதற்கான ஒரு களம் அமையும் என்கின்ற அச்சம், இவைகள் அனைத்திலுமே மக்கள் சிக்கி தவித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் நாடாளுமன்ற உறுப்பினர், அதுவும் குறிப்பாக தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர், கொழும்பில் ஐந்து நட்சத்திர ஓட்டலில் திருமண வைபோகத்தை மையப்படுத்தி அவர் மிக அதாவது மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அந்த களங்கள் இப்பொழுது மக்கள் மத்தியிலே பெரும் விமர்சனத்தை கிளப்பி இருக்கிறது. நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம், எங்களுக்கான நிவாரணங்கள் கிடைக்கவில்லை, எங்களுடைய குழந்தைகளுக்கு பால் கொடுப்பதற்கான வழி கூட இல்லை, இப்படிப்பட்ட நெருக்கடியில் நாங்கள் இருக்கக்கூடிய சூழலில் எங்கள் கஷ்டத்தில் நீங்கள் பங்கு கொள்ள வேண்டும் என்று கூட நாங்கள் நினைக்கவில்லை. ஆனால் நாங்கள் படுகின்ற வேதனையை மனதளவில் நீங்கள் அதை உணர்ந்து இவர்கள் இவ்வளவு வேதனைப்படுகிறார்கள் என்று நினைக்கக்கூடிய ஒரு களம் கூட இல்லாமல் உங்களுடைய சந்தோஷங்களை மட்டுமே மையப்படுத்தி பயணித்துக் கொண்டிருக்கிறீர்களே என்ற ஒரு விசனம் மக்கள் மத்தியிலே எழும்பி இருக்கின்றது. தற்பொழுது பல நாடுகள் இலங்கைக்கு உதவுவதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கின்றன. குறிப்பாக பாகிஸ்தான், இந்தியா, ரஷ்யா போன்ற பல நாடுகள் தங்களால் முடிந்த உதவிகளை இலங்கைக்கு செய்வதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றன. ஆனால் இலங்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களை பொறுத்தமட்டில் அவர்கள் ஒரு கோரிக்கையை எடுத்து வைக்கிறார்கள். அது இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசுக்கும் சரி, இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கும் சரி, அந்த கோரிக்கை எடுத்து வைக்கப்படுகின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் எங்களுக்கு அன்றாடம் நாங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் எங்களுக்கு இல்லாத ஒரு நிலைமை.
குறிப்பாக பெண்களை பொறுத்தமட்டில் அவர்கள் குறிப்பிட்ட நாள்களில் உபயோகப்படுத்தக்கூடிய நாப்கின் கூட கிடைக்கக்கூடாத ஒரு நிலைமையில் நீடித்து கொண்டிருக்கின்றது. எனவே நிவாரண உதவிகளை செய்ய வேண்டும் என்கின்ற மனப்போ மன மனதிலே நினைத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களுடைய அன்றாட தேவைகளுக்கான அந்த விடயங்களை நீங்கள் முதன்மை கொடுத்து அதற்கான ஒரு களத்தை எடுத்து வைத்தால் அது சிறப்பாக இருக்கும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் தங்களுடைய கரங்களை நீட்டி இலங்கையில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கு உதவ வேண்டும் என்கின்ற கோரிக்கை இப்பொழுது வலுவடைந்து இருக்கின்றன. அதுபோல இந்த சூழலில் பாகிஸ்தானிலிருந்து ஒரு கடுமையான குற்றச்சாட்டு எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் இலங்கைக்கு உதவுவதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாங்கள் அந்த உதவி செய்வதற்கான பொருட்களை தயாராக வைத்திருக்கிறோம். ஆனால் இந்தியா எங்களுக்கான அனுமதியை கொடுக்காமல் மறுத்து கொண்டிருக்கிறது அல்லது தடுத்து கொண்டிருக்கிறது என்ற குற்றச்சாட்டை எடுத்து வைத்திருக்கிறது. இந்தியாவின் வெளி விவகாரத்துறை அமைச்சகம் இது சார்ந்து என்ன கருத்துக்களை பதிவிடும் என்பது கேள்விகளாக இருக்கின்றது. தற்பொழுது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது குட்டி தீவு ஒரு பெரிய கோரத்தாண்டவத்தில் சிக்கி தன்னுடைய முகத்தை அழித்திருக்கிறது என்பதுதான் நாம் இங்கு எடுத்து வைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றன. இந்த சூழலில் இன்னொரு பாதிப்பும் வருகிறது என்கின்றது பெரும் அச்சத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. மக்களை பொறுத்த மட்டில் அவர்கள் இப்பொழுது எதிர்கொண்டிருக்கக்கூடிய இன்னல்களை விட அதிகப்படியான இன்னல்களை இன்னும் எதிர்கொள்ள வேண்டியது வருமா என்கின்ற ஒரு பயம்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இயற்கை இந்த இந்த சூழலில் தன்னுடைய களத்தில் மாற்றங்களை உருவாக்கி இலங்கையை பாதுகாப்பதற்கான ஒரு களத்தை இயற்கை உருவாக்கும் என்கின்ற நம்பிக்கைதான் நம் மனதிற்குள் இருக்கின்றன. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.